பனிரெண்டு ராசிகளில் ஐந்தாவது ராசின்னு சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானம் சிம்ம ராசி. சிம்ம ராசின்னு பேசும்போதே அதோட அதிபதி வந்து சூரிய பகவான். ஸோ இந்த சிம்ம ராசிக்கு இந்த கார்த்திகை மாத பிறப்பு எப்படி இருக்க போகுது? ஸோ சிம்ம ராசின்னு சொல்லும் போதே அங்கே கேது பகவான் இருக்கிறனால ஒரு குழப்பம், தேவையில்லாத பிரச்சனைகள், ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்தில் கடந்த மாதம் வரைக்கும் பெரிய பெரிய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. இந்த மாதம் அப்படின்னு எடுக்கும்போது ராசிநாதன் தன் ராசிக்கு கேந்திரத்தில் உட்கார்ந்துருக்காரு. ஆனால் கூட செவ்வாயோட இணைஞ்சு உட்கார்ந்துருக்கிறது வந்து சில தொந்தரவுகள் அதிகரித்து கொடுக்கக்கூடிய மாதமாக அது இருக்க போகுது. ஸோ இருக்கக்கூடிய இடத்துல எப்படி சைலண்ட்டாக நம்ம வேலையை முடிச்சுக்கலாம், ஒரு சில இடங்களில் தைரியமாக பேசுகிறதன் மூலியமாக சில விஷயங்கள் சாதகமாக ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ ஜாதகரை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் ஐம்பது சதவீதம் வெற்றி வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்தாலும் ஐம்பது சதவீதம் தேவையில்லாத வீண் தொல்லைகள், இரிட்டேஷன் ஆகக்கூடிய விஷயங்கள், பசங்க சொல் பேச்சு கேட்கல, வீட்டில் பிரச்சனைகள், இல்லை ஆஃபீஸில் இல்லை பஸ்ஸில் போகும்போது பிரச்சனை, ஏதாவது ஒரு இரிட்டேஷன் வந்து இந்த மாதம் கொஞ்சம் அதிகம் ஏற்படுத்தி கொடுக்குற வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் நிதானித்து ஒரு யோகாவோ ஒரு ஏதாவது ஒரு தியானமோ பண்ணுறது வந்து சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும், மெடிடேஷன். அடுத்து குடும்பம் அப்படின்னு பேசும்போது குடும்பத்துக்கு உண்டான அதிபதி அஸ்தங்கமாகி உட்கார்ந்துருக்கு. ஏன்னா நம்ம வந்து போன வருஷம் கார்த்திகை மாதம் எடுத்திருந்தீங்கன்னா இந்த மாதிரியான பிளானட்டரி பொசிஷன்ஸ் இருந்திருக்காது. அதனால தான் கிரகங்கள் எந்த நேரத்தில் எப்படி இயக்கத்தை தரும் அப்படிங்கிறது சொல்லவே முடியாது. அதுதான் கர்மா புண்ணியம் அப்படின்னு பிரித்து வச்சுருக்காங்க. அப்படி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா இந்த மாதம் இத்தனை ஆண்டுகள் இல்லாமல் இந்த வருஷம் கார்த்திகை மாதம் புதன் அஸ்தங்கமாய் வக்கரமாயிருக்கு, குரு வக்கரமாயிருக்கு, செவ்வாய் வக்கரமாயிருக்கு, சனி வக்கரமாயிருக்கு, வக்கர கதியில கிரகங்கள் உட்கார்ந்துருக்கு. அதுலேயும் இந்த சிம்ம ராசிக்கு குடும்பஸ்தானாதிபதி வக்கரமாய் உட்கார்ந்துருக்கிறது குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள் இல்லை குடும்பத்திலேருந்து ஒதுங்கி இருக்கக்கூடிய சூழலை ஏற்படுத்தி கொடுத்துரும். அப்போது எப்பவும் போல் ஒரே ரொட்டீனாக போயிடுறது நன்மை ஏற்படுத்தி கொடுக்கும். இல்லாட்டி இந்த கேது உட்கார்ந்துருக்கிறது சில பிரச்சனைகள், சில பழக்க வழக்கங்களை ஏற்படுத்தி கொடுத்துரும். ஸோ அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நன்மையை ஏற்படுத்தி தரும். முயற்சிகள் வெற்றியை ஏற்படுத்தி தரப்போகுது. சுக்கிர பகவான் நினைச்ச காரியத்தை ஏற்படுத்தி நீங்கள் என்னத்துக்கு எஃபெக்ட் போடுறீங்களோ அதோட சக்ஸஸை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. அதே நேரத்தில் ஒரு பத்து வயசில் இருக்க சிம்மராசி இருக்காருன்னா ஒரு உடன்பிறப்பு பிறக்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. ஸோ அதே அதே நேரத்தில் சுகஸ்தானத்தில் ரெண்டு கிரகங்கள் வக்கரமாய் உட்கார்ந்துருக்குது. ஜாதகர் சுகஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கிறது சிறப்புகள் ஏற்படுத்தி கொடுக்க போகுது. தேவையில்லாத ஒரு ஒர்க்கை எடுத்து தலையில் போட்டுக்கிட்டு பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுறத பார்க்கக்கூடிய மாதமாக இதை அமைச்சு கொடுக்க போகுது.
ஸோ ஏற்கனவே ஒரு ப்ராஜெக்ட் போயிட்டுருக்கு, நான் இந்த ப்ராஜெக்டே எடுத்து பண்ணுறேன். ஒரு வீடு கட்டிக்கிட்டு இருக்கோம், சரி அந்த லேண்டுக்கு உண்டான ப்ராசஸையும் பார்க்குறேன். ஸோ ஓன் இரு கொல்லியாக தெரியாமல் ஒரு வேலையை முடிச்சுட்டு அடுத்த விஷயத்துக்கு போகிறது நன்மை ஏற்படுத்தி தரும். ஒரு சிலர் தங்க இருக்கக்கூடிய வீட்லேயும் சரி ஆஃபீஸ்லேயும் சரி வாஸ்து பூஜை பண்ணிக்கிறது நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். இல்லையா பூமி கீழே இருக்கக்கூடிய சில விஷயங்களோட தாக்கங்கள் இந்த மாதம் வெளியில் காட்டக்கூடியதாக இருக்கும். இல்லையே நான் இந்த வீட்டில் வந்து இருபது வருஷம் இருக்குது, இந்த மாதிரி எந்த ஒரு நெகட்டிவ் சைன்ஸும் இல்லை அப்படின்னு சொல்லும்போது இப்போ இருக்கக்கூடிய கிரக சூழல், இந்த கிரக சூழல் திரும்ப அடுத்த வருஷம் இந்த மாதிரி நாலு கிரகமும் வக்கரமாய் வருமானா கண்டிப்பாக இருக்காது, மாற்றி தான் இருக்கும். அப்போ இந்த சூழலில் வந்து வீட்டில் இருக்கிறவங்களும் சரி ஒரு சின்னதாக ஒரு வாஸ்து பூஜை ஒன்று பண்ணிக்கிறதன் மூலிமா நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். சரி, அடுத்ததாக புத்திரர்கள், குழந்தைகள் வழியில் நற்செய்திகள் நிறைய இருக்குது. பிள்ளைகள் சிறப்பாக படிக்கிறாங்க. ஆனால் பிள்ளைகளுக்கு ஆகக்கூடிய லக்ஸரியான செலவுகள் எக்கச்சக்கமாக போயிட்டுருக்கு. அதோட விரயங்கள் தான் அதிகமாக பார்த்துட்ருக்கீங்க. ஸோ என்ன வாங்கி தரணுமோ அதை எந்த லெவலில் வாங்கி தரணும், கோடீஸ்வரனாகவே இருங்க, ஏழ்மையாகவே இருங்க, அந்த வயசுக்கு என்ன தரணுமோ அதை கொடுத்தீங்கனாக்கா அந்த குழந்தை சிறப்பாக வரும். அதை மீறி கொடுக்கும்போது எதிர்பார்ப்புகள் அதிகமாகி ஒரு சில கட்டத்தில் நீங்கள் எவ்வளோ கொடுத்தாலும் எதுவுமே தெரியாது, மதிப்பே இல்லாமல் போயிடும். ஸோ பிள்ளைகளுடைய வளர்ப்பில் கொஞ்சம் நிதானத்தை ஹேண்டில் பண்ணி வளர்க்குறது சிறப்பு ஏற்படுத்தி தரும். கல்வியை பொறுத்த வரைக்கும் நன்மைகள் நிறைய இருக்குது. குழந்தைகள் படிப்பாங்க. அந்த முதல் வாரம் மட்டும் கொஞ்சம் வீக்னஸ் ஏற்படுத்தி கொடுத்தாலும் அடுத்த மிட்டமில் ஆஃபர்லி எக்ஸாம்லலாம் சிறப்பாக மார்க் எடுப்பாங்க. செமஸ்டரை வந்து வச்சுருக்கக்கூடியவங்க அதை கிளியர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்க போகுது. அடுத்ததாக ஆரோக்கியம், கண்டிப்பாக வயிறு சம்மந்தப்பட்ட தொந்தரவுகள், பேக் போனில் இருக்கக்கூடிய எல் ஒன் எல் டூ என்னென்ன நம்பர்ஸ் இருக்கோ எல்லாத்தையும் எழுதிக்கோங்க. அதில் இருக்கக்கூடிய டிஸ்க்கு கொஞ்சம் தேய்மானம் ஆகுறது, விலகுறது, இதுதான் மெயினான பிரச்சனையே. சொல்லுவாங்க இதெல்லாம் ஐம்பது வயசுக்கு மேலே வரும். இப்போ உள்ள எல்லாருமே உட்காந்துட்டு தானே வேலை செஞ்சிட்ருக்காங்க. ஒர்க் ஃப்ரம் ஹோமாக இருக்கட்டும், ஒரு வேலையாக இருக்கட்டும். ஸோ அதோட தாக்கங்கள் சிம்ம ராசிக்கு எடுக்கும்போது இப்போ உங்களோட ஜாதகத்தில் சனி தசை நடக்குது, ராகு தசை நடக்குது, இந்த தொடர்புகள் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக முதுகு தண்டுவாடம் இது சார்ந்த பிரச்சனைகள், நகருதல், அதனால் தேய்மானம் இது சார்ந்த பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருங்க. அதுக்கேற்ற உணவுகள், அதுக்கேற்ற எக்ஸசைஸ்களை எடுத்துக்கிட்டதே சிறப்பாக இருக்கும். இல்லறம், இல்லறத்தை பொறுத்த வரைக்கும் ஏழாம் இடத்துல ந ராகுன்ற சர்பம் உட்கார்ந்துருக்கு. ஸோ இந்த காலகட்டத்தில் சர்பம் இருக்கும்போது திருமண பேச்சு, அதுவும் வந்து ராகு சதயத்தை கடக்கிற வரைக்கும் சிம்ம ராசி நேயர்கள், கும்பராசி நேயர்கள் கண்டிப்பாக திருமண பேச்சுவார்த்தையை எடுக்காதீங்க. ஸ்ட்ரிக்டாக ஜாதகத்திலே நேரம் அமைஞ்சாலும் எடுக்காதீங்க. இந்த சதயத்தை கடக்கக்கூடிய காலகட்டம் வாழ்க்கையோட முறையே தலைகீழ திருப்பி போட்டுரும். ஸோ சில விஷயங்கள் வந்து லென்த்தியாக இருக்கும் அதோட விஷயத்தை நம்ம சொல்கிறது. சில விஷயங்கள் ஷார்ட்டாக சொல்லணும்னா சதய நட்சத்திரத்தை ராகு கடக்கிற வரைக்கும் கண்டிப்பாக சிம்ம ராசி கும்பராசி திருமணத்தை பற்றி பேச்சு எடுக்காதீங்க. ஜாதகத்தில் நேரம் கூடி வந்தாலும் நிச்சயம் பண்ணி வச்சுக்கோங்க. ஆனால் மாங்கல்யம் ஏறுதுன்றது ராகு நகர்ந்தரணும். சரி, அடுத்தது எட்டாம் இடத்துல சரி அஷ்டம சனியாக இருந்தாலும் எப்பேற்பட்ட பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணக்கூடிய தைரியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். உடம்புல இம்யூனிட்டி பவர் குறையிறதை ஏற்படுத்தி கொடுக்கும். தந்தை மகனாக இருக்கட்டும், இல்லை தாய் மகனாக இருக்கட்டும், இல்லை தந்தை மகளாக இருக்கட்டும், தாய் மகளாக இருக்கட்டும், உறவு நிலையில் ஏற்பட்ட விரிசல்கள் கூடக்கூடிய சூழலை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. பழசையே சொல்லி சொல்லி காட்டாமல் இப்போ இருக்கக்கூடிய வாழ்க்கைக்கு ஏற்றபடி ச கடந்து போகிறது நன்மை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா சிம்ம ராசி பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு விஷயத்த ஞாபகத்தில் போட்டுட்டாங்கன்னா அவங்க சாகிற வரைக்கும் அதை மறக்க மாட்டாங்க. அந்த நபரை பார்க்கும்போதெல்லாம் அந்த விஷயத்த சொ அதுலேயும் இப்போ எட்டில் சனி உட்காந்து தனஸ்தானத்தை வாக்க பார்க்குதா, பேசுகிற பேச்சுக்கள் புரிஞ்சு நிறைய பேர் கேள்வி கேட்பாங்க, நல்லா கரெக்டாக பேசுவியே, ஏன் இப்போ ஏன் புரிஞ்சு பேசுறியா புரியாமல் பேசுறியா, என்ன பேசுகிறோன்னு தெரியுதா தெரியல. இந்த வார்த்தையை கண்டிப்பாக சிம்மராசியை எல்லாருமே கேட்டிருப்பாங்க. ஏன்னா சனின்ற கிரகம் சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் அவர் ஆறாம் அதிபதி எட்டில் உட்காந்து வாக்க பார்க்குறாரு. பேச தெரியாமல் மாட்டிக்கொள்ளுதல். இவ்வளோ நாளாக உங்கள் மேலே ஒரு மதிப்பு மரியாதை வச்சுருப்பாங்க. இந்த சனியுடைய தாக்கம், அதான் தான் கே சனி தசை, ராகு தசை இல்லை கேது இந்த சம்பந்தம் இருக்கக்கூடியவங்க மௌனத்தை எடுத்துக்கிறது நன்மை ஏற்படுத்தி கொடுக்கும். தேவையில்லாத இடத்துல அட்வைஸ் கொடுக்குறதும் சரி, ஒரு பேச்சுவார்த்தை நடந்துருக்கு நடுவில் போய் பேசுகிறதும் சரி, உங்களுக்கு அது பிரச்சனையை ஏற்படுத்தி கொடுக்கும். சொந்த தொழில், தொழிலை பொறுத்த வரைக்கும் சிறப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும் போது தொழிலுக்காக எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியை ஏற்படுத்தக்கூடாது. ஏன்னா நாளில் இருக்கக்கூடிய சூரியன் சமசப்தமமாக தொழில் ஸ்தானத்தை பார்க்குறதுனால எவ்வளோ விஷயங்கள் இருந்தாலும் தொழில் இயங்கும். தொழில் மூலியமாக ஒரு வருமானத்தை ஈட்டி கொடுக்கும். அதை சேமித்து வைக்கிறது அப்படிங்கிறது தான் முக்கியம். அதுலேயும் இந்த காலகட்டம் புதுசாக நான் ஒரு ஃபட் சிட் ஃபண்ட் போடுறேன் இல்லை ஷேர் மார்க்கெட் ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்னா இந்த மாதத்தை தவிர்த்துட்டு அடுத்த மாத கிரகநிலை உங்களுக்கு சாதகமாக இருக்குன்னா அதை எடுத்து பண்ணுறது நன்மை ஏற்படுத்தி தரும். இல்லாத பட்சத்துக்கு அறுபத்தைந்து சதவீதம் சிம்மம் கும்பம் இந்த ஷேர் மார்க்கெட்டு, இந்த பிட்காயின்ஸு இல்லைனாக்கா சிட் ஃபண்டு போடுறது, நான் ஃபண்டு பிடிக்க போகிறேன், இந்த மாதிரி விஷயங்களில் போய் உங்களை ஆசை காட்டுவாங்க, நீ தான் சூப்பராக பண்ணுவ, நீ தொட்டா வெற்றி ஆகிடும், இதெல்லாம் வலை விரிப்பாங்க. கேதுனா வலை, ஜோதிடத்தில் சொல்லக்கூடிய கேதுவுடைய வார்த்தைன்னா வ வலையை போட்டு பிடிச்சிருவாங்க. அந்த மாதிரி விஷயங்கள் ஆசை வார்த்தையை காட்டி ஏமாறக்கூடிய சூழலை அமைச்சு கொடுத்துரும். அதில் கவனம் தேவை. லாபஸ்தானாதிபதி நாலாம் இடத்துல இருக்காங்க. லாபங்கள் நற்பலனை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. வர லாபம், அதாவது புதன் அஸ்தங்கமாக இருக்கிறதுனால வர லாபத்தை ஏதாவது ஒரு கடனோ ஏதாவது ஒரு விஷயத்தை முடிக்க வேண்டியது இருக்குன்னா அதுக்கு கொடுத்துறது நல்லது. எடுத்து வைக்கிறது கரைஞ்சி போகிறது கூட தெரியாமல் போயிடும். அதனால்தான் ஏதாவது ஒரு வழக்கோ ஒரு பிரச்சனையோ இல்லை ஒரு கடனோ அதை நிவர்த்தி பண்ணிக்கிறதுக்கு இந்த மாதம் ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அதை கண்டிப்பாக பண்ணிக்கிறது சிறப்பை ஏற்படுத்தி தரும். ஸோ இல்லற வாழ்க்கையில் கொஞ்சம் நிதானத்தை ஹேண்டில் பண்ணுறது சிறப்பாக இருக்கும். பனிரெண்டாம் இடத்துல குரு பகவான் கண்டிப்பாக வெளிநாடு சார்ந்த, அதாவது வெளிநாட்டுக்கு போய் தான் தொழில் செய்வேனா வேலை செய்வேனான்னு வெளிநாட்டு தொடர்புடைய வேலை வாய்ப்பை இங்கேருந்தே பண்ணுறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த கான்ட்ராக்ட் ரீதியாக ஒரு தொழிலை உருவாக்கி கொடுக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. மேலும் சிம்மராசி நேயர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படின்னாக்கா, க சிம்ம ராசிக்கு அதிபதி சூரிய பகவான், சூரியனுடைய அதிதேவதை சிவன் பகவான். இந்த சிவன் ருத்ர அக்னி ரூப காட்சியாக அளித்த மாதம் இந்த கார்த்திகை மாதம். கண்டிப்பாக இந்த மாதம் கார்த்திகை தீபத்தன்னைக்கு சிவபெருமான வழிபாடு செய்கிறதும் சரி, சிவன் ஆலயத்துக்கு சென்றாலும் சரி, அல்லது திருவண்ணாமலைக்கு போயிட்டு அந்த தீப தரிசனத்தை பார்த்துட்டு வந்தாலும் சரி, உங்களோட வாழ்க்கையில் பல மடங்கு தோல்வி வெற்றிகளை நிவர்த்தி செஞ்சு வெற்றி வாய்ப்பையும் மகிழ்ச்சியையும் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த மாதம் உங்களுக்கான வெற்றிக்கான எண் ஒன்றாம் எண், வெற்றிக்கான வண்ணம் ஆரஞ்சு நிற வண்ணம். நன்றி.